ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டு கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒன்று வந்து குருவோடு சுக்கிரன் இணைவு. ரெண்ட குருவும் தேவகுருவும் அசுர குருவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் கனெக்ட் ஆகுறாங்க. மிதுன ராசி என்பது ஏற்கனவே நாராயணனுடைய வீடு, அதாவது பெருமாளுடைய வீடு. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் அவர் பார்த்தீங்கன்னா அயனசயன ஸ்தானம். அதோடு மட்டுமல்லாது ரொம்ப அமிர்தத்தை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிடிச்ச இடம். இதெல்லாம் நம்ம அப்படி கணக்கீடு செய்கின்ற பொழுது தேவகுருவும் அசுர குருவும் பெருமாளுடைய வீ வீடாக இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசியில கனெக்ட் ஆகுறாங்க. அப்போ நிச்சயமா இதனால பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட நீங்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. மெயினாக பணம்னு சொன்னால் அவர் வந்து குரு தான். அதை வாங்கி கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாகி இருக்கக்கூடாது, வக்ரமாகி இருக்கக்கூடாது, ராகு கேதுட்டு சனி போன்ற கிரகங்களில் அல்ல அவங்களுடைய நட்சத்திரங்களில் போய் சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த முறை சுக்கிரன் சுபத்துவமாக குருவுடைய வீட்டில், சாரி புதனுடைய வீட்டில் குருவோடு இணைகிறார். பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை இல்லை, ராகுவுடைய மாறாக ராகுவுடைய பார்வை தொடர்பு மட்டும் அங்கே ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்க போகுது. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. இந்த பணத்தை வச்சு அவங்க ஒரு ஒரு பெரிய சமாதானம் பேசுறது, அல்லது வந்து ஒரு பெரிய வம்பு வழக்கு ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, செட்டில்மெண்ட் பண்ணுறது. செட்டில்மெண்ட்டுங்கிற வார்த்தை இங்கே பொருந்தும். அப்போ பணத்தை வச்சு நிறைய செட்டில்மெண்ட் இங்கே நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். முடியாத சில விஷயங்களை கூட அல்லது முடியாத பல விஷயங்களை கூட பணத்தை கொண்டு முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் ராகு சம்பந்தப்படுறதால அந்த வெளிநாட்டில் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு எல்லாம் வெளிநாட்டில் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அந்த அவால பணங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய மணி லாண்ட்ரி அது போன்ற பெரிய டிரான்சாக்ஷன்ஸ்லாம் கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வெளிநாட்டில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வெளிநாடுகளுக்கு போவதற்கோ இல்லை வெளிநாட்டில் போயிட்டு தொழில் தொடங்குவதற்கோ இல்லை வேலை வாய்ப்புகளுக்கோ கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனாக்கா வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக கிடைக்கும், அல்லது புதிய வெளி மனிதர்களுடைய தொடர்புகள், ஒரு நல்ல ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஒரு ஏற்கனவே அவங்களுக்கு பிஸ்னஸில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க உங்களோட சேர்ந்து ஏதாவது பண்ணுற மாதிரி இல்லை, நீங்கள் புதுசாக அவங்களோட டைப் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள்லாம் கூட, தொழில் வாய்ப்புகள், பிஸ்னஸ் சான்சஸ் எல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்பட போகுது. அதே போல் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் கூட நிறைவேறக்கூடிய கால நேரம். ஸோ இதெல்லாம் அந்த குரு சுக்கிரன் மற்றும் ராகுவுடைய தொடர்பு வச்சு நாம் சொல்கிறோம். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் செவ்வாய் பகவான் இடமாற்றம் அடைந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னியில தங்கியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுண்டு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, பணம் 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 தான் எல்லா குணத்தையும் தீர்மானிக்குது. மெயினாக இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் விருச்சக லக்னமாக இருந்தாலும் அல்லது விருச்சக ராசியாக இருந்தாலும் இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். நீங்கள் விருச்சக லக்னமாக இருந்தாலும் இதை நீங்கள் கேட்கணும், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். இல்லைன்னா கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது. அந்த கஷ்டம் தீர்வதற்கு தான் நம்ம இந்த பலனை சொல்கிறோம். அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், மெயினாக அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கார்பரேட் நிறுவனங்கள், பிரைவேட் லிமிடெட் கம்பெனிகள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் விருச்சக ராசி அன்பர்களே, ஃபண்டு டிமாண்ட், பணப்பிரச்சனை, சி கொடுக்க வேண்டியது அதிகமாக இருக்கலாம், லோன் ப்ராப்ளமாக இருக்கலாம், அதிகமான ஓடி ஓடி பிரச்சனையாக இருக்கலாம், ஓவர் டிராஃப்ட், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், பேமெண்ட்ஸு. அப்போ பண தேவைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு பண தேவைகள் அதிகமானதாக இருக்கும். பாருங்க சாமி, குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்தவர்களும் நமக்கு சிறப்பாக இருந்தது. ஆனால் இந்த மே மாதம் இருபது தேதியில இருந்து எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. ஏதோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன். மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையிலுமே கூட ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்தது. ஆனால் மே இருபதாம் தேதியில இருந்து விருச்சக ராசி அன்பர்கள் என்ன சொல்லுவாங்க, ஏதோ கொஞ்சம் ட்ரபுள் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். முன்னாடி அந்த ஃபீல் கிடையாது, இப்போ ஃபீல் பண்ணுறேன். அப்போ என்ன காரணம்? அப்போ குறிப்பாக விருச்சக ராசி நேயர்களே, எதுவாக இருந்தாலும் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ரெசார்ட்ஸாக இருக்கலாம், ரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், மெயினாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ரூம்ஸு, லாட்ஜஸ் இதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ரெஸ்டாரண்ட்டு வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. ஏன் சாதாரண அன்றைக்கெலாம் விருச்சக ராசி நண்பர்கள் ஒரு கமாண்டில் கேட்டிருந்தாங்க, சாமி நீங்கள் எல்லாமே பெரிய பெரிய இதாக சொல்கிறீங்க, சின்னவங்களுக்கும் சொல்லுங்கள், கஷ்டப்படக்கூடியவங்களுக்கும் சொல்லுங்கள். சாதாரணமாக தள்ளு வண்டியில் வச்சு ரோட்டு ஓரமாக ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தாலும் போருமா, ஒரு பழ வண்டியாக இருக்கலாம், இல்லை காய்கறிகளாக இருக்கலாம், பூ வியாபாரமாக இருக்கலாம். அப்போ சாதாரணமாக தள்ளு வண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களிருந்து பெரிய ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் வரையில் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த கண்ட்ரியில் வேண்டுமானாலும் இருக்கலாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, அந்த பண பற்றாக்குறை இருக்குமேயானால், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. இந்த ஆகஸ்ட் மாதம் கை கொடுக்கும். இந்த இஎம்ஐயை கட்டிடலாம், அந்த கடன் பிரச்சனையை சமாளித்து விடலாம். தெரியாமல் வாங்கிட்ட சாமி, இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் மாட்டிக்கிட்டேன், புரியுதுங்களா? நான் மாட்டிக்கிட்டேன், தெரியாமல் வாங்கிட்டேன், சரி நான் இதை விட்டு வெளியில் வரணும், எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள், மார்க்கம் சொல்லுங்கள் சாமி, இது எப்படியாவது நான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரணும், நான் வருவேனா? இன்னும் கூட ஒரு சில விருச்சக ராசி அன்பர்கள் என்னிடத்திலே பேசுவது உண்டு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனியை வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு முந்நூறு பேர் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் நாங்கள் தங்கியிருந்தோம். அவங்க அங்கேயே ரூம் போட்டு கொடுத்துருந்தாங்க, நாங்கள் தங்கியிருந்தேன் புனேவில். அவங்க என்ன சாமி, இந்த கடனை அடைச்சிட்டு நான் ஒரு நாளாவது நிம்மதியாக இருப்பேனா? என் கம்பெனியும் என் தொழிலையும் நான் நிம்மதியாக செய்வேனா? எனக்கு இத்தனை கோடி ரூபாய் கடன், ஒரு முப்பது கோடி ரூபாய் கடன் இருக்குது. இந்த முப்பது கோடி கடனை அடைச்சிட்டு நான் ஒரு நாளாவது நிம்மதியாக இந்த சேரில் வந்து உட்காரவேனா சாமி, எனக்கு அது மட்டும் சொல்லுங்கள், ஒரே வார்த்தையில் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு விருச்சக ராசி என்பவர்கள் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, படிப்படியாக அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஏழாம் அதிபதி, ஏழு பன்னெண்டு கூடியவன் எட்டுல, நிச்சயமா இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாசமாக அமையும். சார் பன்ன எட்டு பன்னெண்டு சம்பந்தப்படுது. எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள் சம்பந்தப்படும் போது அது வேற மாதிரி சொல்லுவாங்க, ஆனால் நமக்கு வருமானம் கூடும். அப்போ எந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும்னா, நிறைய விருச்சகராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அமையும். அப்போ போக்குவரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஃப்ளைட்டில் போனாலும், ட்ரெயினில் போனாலும், காரில் போனாலும், அப்போது டிரான்ஸ்போர்ட்டில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படும் போது பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மை தரும். இன்னும் சொல்லப்போனால் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். சி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், digestions, heat, body heat, over heat ஆகுது, அதனால் வரக்கூடிய ஒரு சில ப்ராப்ளம், ஆசனவாய் ப்ராப்ளம், ஸோ இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. அதே போல தான் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபாக இருந்தாலும், உலகம் முழுவதும் நீங்கள் எந்த எங்கே வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எனக்கு இந்த வேலை பிடிக்கல சாமி, மனசு ஒத்தே போகலை, நான் வேற கம்பெனிக்கு மாறப்போகிறேன், சி அந்த மாதிரிலாம் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை, என்னை வேணும்னே வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க, என்னை வேணும்னே வந்து இரிட்டேட் பண்ணுறாங்க, என்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளாமல் போகாமல் போன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி வேலை செய்கிற இடங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள், இன்சல்ட் பண்ணுறது, வேணும்னே உங்களை வந்து ஒரு உங்களை வந்து ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்குது, ஆத்தரைஸ் பண்ணாமல் இருக்குது உங்களுடைய ஜாபை, அல்லது உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களை கீழே இருக்கவங்கள வந்து ரொம்ப பாராட்டுவது. சி இதெல்லாம் வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, வேலை செய்கிற வேலையில் நிம்மதி பிறக்கும். ஆனால் எந்த காரணம் கொண்டும் வேலையை மட்டும் விட்டுடாதீர்கள் விருச்சக ராசி நேயர்களே. நான் பொதுவாகவே சொல்வதுண்டு, உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது, என்கிட்ட சொல்லணும் ஒரு வார்த்தை அப்படின்னு என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் சொல்வது உண்டு. அப்போது அன்பு பக்தர்களே, வேலையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வேலையை அவசரப்பட்டு வேலையை விட்டுடக்கூடாது. நிச்சயமாக அதை சரி பண்ணிக்க முடியும். வேலையில் பிரச்சனை இருக்கா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. எவ்வளோ ப பரிகாரங்கள் உண்டு, எவ்வளோ வாராகி இருக்காங்க, அம்மா இருக்காங்க, ஏன் கவலைப்படுறீங்க? அவன் எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய சம்பந்தாண்டானா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் கவலைப்படுறீங்க? அவன் எவ்வளோ பெரிய பதிகம் படிச்சாலும் அவன் அவன்கிட்ட எப்போ உங்களை வந்து டீச் பண்ணணும்னு நினைக்கிறான்னா அப்போ அவன் மனசில் விஷம் இருக்குன்னு அர்த்தம். விஷம் இருந்தால் அவன் அவன்கிட்ட தூ உண்மை இல்லைன்னு அர்த்தம். அப்போ அவன் ஜெயிக்கவே முடியாது. அப்போ உங்கள் எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம். வேலையில் பிரச்சனை இருக்கா, கவலையே படாதீங்க விருச்சக ராசி என்பர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கவலை வேண்டாம், சரி செய்ய முடியும். அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்கு. வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.